இறைவனுக்கு வணக்கம். இந்த பரணி நட்சத்திரம் மேசராசி கொண்ட அன்பர்களுக்கு சனியினால் இந்த பங்குனி 1ஆம் தேதி வரை தொழிலில் இடையூறுகள், எதிரிகளினால் பல இடையூறுகள், பல தொந்தரவுகள், அது பாதகஸ்தானத்தில் நிற்பதற்குரிய பலன்கள் முழுமையாக பாதகமான பலன்களை அதிகமாக கொடுக்கும். இதில் ஆரோக்கியங்கள் கெடும், மனசளவில் பாதிப்புகளை ஏற்படுத்தும், மனக்குழப்பங்கள் அதிகமாக இருக்கும். எடுக்கின்ற முயற்சி போகிற காரியங்களில் அனைத்திலும் பிரயாசையின் பேரில், அதாவது அலைச்சலின் பேரிலே நடக்கும். எடுத்தோம் அதை முடித்தோம் என்று இல்லாமல் பல விதத்தில் அலைச்சலும் மன உளைச்சலும் ஏற்பட்டுத்தான் கடைசியில் ஓரளவு நடைபெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் கிடைக்கும். எடுத்தோம் என்று முடித்தோம் என்று இருப்பதற்கு வாய்ப்புகள் கம்மி. எனவே இந்த பரணி நட்சத்திரக்காரர்கள் சனியின் குருதேவரான பைரவர் வழிபாடு செய்து வரும் பொழுது, அதாவது கால பைரவரின் வழிபாடு செய்து வரும் பொழுது அவர்களுக்கு பலவிதமான நன்மைகள் கிடைக்கும். அப்படி இல்லையெனில் கற்பக விநாயகர், ஆலமரத்தடி அரச மரத்தடியில் உள்ள விநாயகர் என்று வழிபாடு செய்து வந்தால் இவர்களுக்கு பலவிதமான இன்னல்கள் நீங்கி அனைத்தும் வெற்றியாகி இவர்கள் பல வகையில் வாழ்க்கையில் முன்னேறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அப்படி இல்லையெனில் லாபஸ்தானத்தில் இருக்கு பலன்கள் அதிகமாக கிடைக்கும், இரண்டாம் இடத்தில் குரு உள்ளதனால் நல்ல பலன்கள் கிடைக்கும் என்று நம்பிக்கொண்டு இருப்பவர்களுக்கு பலவிதமான இடையூறுகளை கொடுக்கும் என்பதால் இந்த வழிபாட்டு முறையை முறையாக செய்து வந்தால் மட்டுமே இவர்களுக்கு நன்மைகள் அதிகமாக கிடைக்கும் என்பது திண்ணமாகும்.